நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோ நேயர்களுக்காக விகடன் டிஜிட்டல் சப்ஸ்கிரிப்ஷன் ஆஃபர் வழங்குறாங்க இந்த மாசமும்.
ம். ஆமா. ஒன் இயர் பேக் வந்து ஒன் செவன் ஃபோர் நைன் அதோட மதிப்பு. அது எயிட் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி டூ இயர்ஸ் பேக் வந்து டூ நைன் நைன் எயிட், இது ஒன் செவன் டபுள் நைன் கொடுக்குறாங்க. இந்த ஒன் இயர் பேக் பண்ணால் one month bonus subscription, two years பண்ணால் டூ மந்த்ஸு. இதோட அமேசான் கிஃப்ட் கார்டுமே இருக்குது.
அதே மாதிரி லைஃப் டைம் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, அதை பதினோராயிரம் ரூபா நீங்க வந்து சேமிக்கலாம். வெறும் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நீங்க வந்து வாங்கலாம். வேணுங்கிற நேயர்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. முதல் கமெண்ட்ல அதுக்கான லிங்க் வந்து இருக்கு.
ம்.
இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மேட்ரு இருக்கு உள்ளுக்குள்ளார.
ஆ.
நம்ம பாரத் இந்தியான்னு சொன்னோம்ல, அதை தாண்டி ஒருத்தர் போயிருக்காரு, பாத்திரலாம்.
ம். அப்படியா?
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. திமுகவுல முப்பதுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் இருந்தாலும் இந்த அமைச்சர்னாலதான் ஆட்சிக்கு அப்பப்ப கெட்ட பேர் வந்துகிட்டு இருக்கோம். இந்த முறையும் அவர்னாலதான் ஒரு சலசலப்பு வந்து ஏற்பட்டிருக்கு.
ஆமா. சர்ச்சை நாயகன் அ பொன்முடி வந்து திரும்பியும் வந்திருக்காரு லைம் லைட்டுக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, நாளைக்கு வந்து விழுப்புரத்துல வந்து அந்த கலைஞர் நூற்றாண்டை வந்து சிறுபான்மையினர் அணியும் ஆதி திராவிடர் நல அணியும் சேர்ந்து நடத்துறாங்க. இதுக்கு ஆலோசனைக்காக வந்து ஆதி திராவிடர் நல குழுவோட இணை செயலாளர் வி பி ராஜன் வந்து பொன்முடி வீட்டுக்கு போயிருக்காரு. அங்க போய் பேசிட்டு இருந்தப்போ ஒரு புகைப்படம் எடுத்ததா சொல்லப்படுது. அந்த புகைப்படத்துல அவர் உட்கார்ந்துருக்காரு, பொன்முடி, இவங்கெல்லாம் நின்னுட்டு இருக்காங்க, மற்ற நிர்வாகிகள்லாம், வி பி ராஜனும் அங்க நின்னுட்டு இருக்காரு. இப்போ இதை வச்சு மாமன்னன் படத்தையும் வச்சு இப்போ சர்ச்சை போயிட்டு இருக்கு. மாமன்னன்ல இந்த உட்காராததான் பிரச்சனையா இருந்தது.
ம்.
அதுவும் அவர் ஆதி திராவிட இனத்தை சேர்ந்தவங்கிறனாலதான் நிக்க வச்சிங்களாங்கிற கேள்வியுமே இப்ப சமூக வலைதளத்துல போயிட்டு இருக்கு. இதை இதுக்கு ஆதரவு தெரிவிச்சு யார் வந்திருக்காங்கன்னா ஓபிஎஸ் அணி. ஓபிஎஸ்கே ஆதரவு இல்லாம இருந்தா கூட ஓபிஎஸ் அணியில இருந்து கதிரவன் அப்படிங்கிறவர், இவர் விருதுநகர் மாவட்டத்துல பொறுப்புல இருக்காரு, மாவட்ட செயலாளராக இருக்காரு. இவர் ஏன் வந்தாருன்னா, வி பி ராஜன் வந்து ராஜபாளையம் தொகுதியில தான் வந்து இரண்டு முறை எம்எல்ஏவா இருந்திருக்காரு. ஸோ அதனால எங்க மண்ணின் மைந்தரை அமைச்சர் பொன்முடி ஆணவத்தோட வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, அவர் ஆதி திராவிடர்னு சொல்லி தான் அப்படி நிக்க வச்சிருக்காரு, இதெல்லாம் நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்ல சொல்லியிருக்காரு அந்த ஃபேஸ்புக் பதிவுலனா, சில நிர்வாகிகளாவது வந்து கருணாநிதி, அதுக்கப்புறம் ஸ்டாலின், அதுக்கப்புறம் உதயநிதிக்கு தான் வந்து விசுவாசமா இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா வி பி ராஜன் ஒரு படி மேல போய் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு விழால என்ன பேசியிருந்தாருன்னா, இன்பநிதியையும் ஐயா இன்பநிதியையும் வந்து நான் முதல்வராக்கி அழகு பார்க்கணுங்கிறதான் என்னோட ஆசை அப்படின்லாம் பேசியிருந்தாரு.
ம். ம்.
அவர் ஒரு வாயில்லா பூச்சி, அவரை வாட்டி எடுத்திருக்காரு அமைச்சர் பொன்முடிங்கிற மாதிரி போட்டு இதுக்கு முதல்வர் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு போஸ்டும் போட்டிருக்காரு.
அதுக்கு திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, பொன்முடி சந்திச்சப்ப எடுத்த படம் தான் அது, ஆனா அடுத்த செகண்ட் உட்கார வச்சுட்டாரு, அந்த படம் வெளியாகவே இல்லை அப்படிங்கிறாங்க.
ம் அப்படின்னு சொல்றான்.
அந்த படத்தையும் நீங்க வெளியிட்டீங்கன்னா நாங்க வந்து அவர் உட்கார வச்சுதான் பேசுனாங்கிறத நாங்க வந்து நம்புறோம்.
நம்புறோம். ம்.
ஏன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இன்னொன்னு வேற சொன்னாரு, யார் வந்தாலும் அமர்ந்து பேசுங்கிறத அது ஒரு மேடையிலேயே வேற சொல்லியிருந்தாரு.
ம்.
ஆனா கூட இப்படியான சலசலப்பு திமுக விட்டு இன்னும் போகவே இல்லை. அதே மாதிரி பொன்முடி அந்த சொத்து குவிப்பு வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. தானாக முன் வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் விசாரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதை எதிர்த்து வந்து பொன்முடி இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துக்கே போயிருக்காரு.
ம்.
அவர் விசாரிக்க கூடாது, அதுக்கு வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே சமயத்துல நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு மாற்றப்பட்டிருக்காரு. அக்டோபர் மூணுல இருந்து அடுத்த மூணு மாசத்துக்கு அங்கதான் வந்து அவர் பணியாற்றுவாராம். என்ன காரணம்னா, இது வழக்கமான ஒரு நடைமுறை தானா.
ம்.
சென்னையிலிருந்து ஒரு நீதிபதி அங்க மூணு மாசத்துக்கு ரொட்டேஷன் வந்து போவாங்களாம், அதான் சொல்றாங்க. அதுக்கு பதிலாக அந்த எம்எல்ஏ எம்பிக்கள் வழக்கு இன்னொரு நீதிபதி விசாரிப்பாருங்கிறதும் சொல்றாங்க.
ம்.
முதல்வர் மு க ஸ்டாலின் அரசு பள்ளிகள் அந்த காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு.
ம்.
வரவேற்கப்பட வேண்டிய ஒரு திட்டம் தான். இந்த அங்கன்வாடிகள் இருக்கிற குழந்தைகள் எல்லாருமே பசியாடுறாங்க, காலையிலயும் சரி மாலை வேளைகள்லயும் வந்து சரி, ஒரு மகத்தான ஒரு திட்டம் தான். ஆனா அதுல முறையா நடக்கணும்ல, அங்க குளறுபடி நடந்துகிட்டு இருக்கு, முறைகேடுகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. நேற்று கள்ளக்குறிச்சி சின்ன சேலம் பகுதியில அந்த உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் தனியார் ஹோட்டல்ல வந்து உணவெல்லாம் தரமோடு இருக்கான்னு வந்து செக் பண்ண உள்ள போயிருக்காங்க.
ம்.
பாக்குறப்ப முட்டைகள் ஃபுல்லா அங்கன்வாடிகளுக்கு கொடுக்கப்பட்ட முட்டைகள், அதுல முத்திரைகள்லாம் பதிக்கப்பட்டிருக்கு. அந்த முட்டைகள் அந்த ஹோட்டல்ல வந்து இருந்திருக்கு. இதை பார்த்த அதிகாரிகள் அந்த ஹோட்டலுக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து ஃபைன் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஏழை மாணவர்களுக்கு கொடுக்குற முட்டையில கூடவா நீங்க வந்து முறைகேடு பண்ணுவீங்க?
ம்ஹும்.
அவ்வளவு பிச்சைக்காரனாவா இருக்காங்கன்னு தெரியல பல பேர் இங்க.
ஆமா, பல அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து முதல்வர் வந்து அஹ், கண்காணிக்கணும். ஏன்னா அந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் தான் அது பேரே. ஸோ பள்ளிகளுக்கு போற அந்த முட்டைகள்லாம் சரியா போகுதாங்கிறத கண்டிப்பா வந்து கண்காணிக்கணும்.
ம்.
அஹ், இன்னொரு விஷயம் வந்து ம்.
ம். இதை கண்டுபிடிச்சது ஒரு இடம், இன்னும் எவ்வளவு இடங்கள் இருக்குங்கிறத பார்க்கணும்ல. அந்த இடத்துல நூறு முட்டைகள் பறிமுதல் பண்ணிருக்காங்க.
ஆமா. ம்.
ம்.
ஓகே. இன்னொரு பிரச்சனை வந்து இந்த அஹ், பகுதி நேர ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள்னு சொல்லிட்டு வேலைக்கு எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜூனுக்கு முன்னாடி வரையும் எடுத்தவங்களுக்கு எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபா வந்து அடிப்படை சம்பளமா வந்து நிர்ணயிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் எடுக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஐயாயிரத்தி இரநூறுவா தான் அடிப்படை சம்பளம். இதை வந்து எங்களுக்கு சம ஊதியம் வேணும்னு நீண்ட காலமா கோரிக்கை இருக்கு. திமுக வந்து வாக்குறுதியாகவும் கொடுத்திருந்தாங்க, தேர்தல் வாக்குறுதியாகவும் சம வேலை சம ஊதியம்னு சொல்லிட்டு.
ம்.
அஹ் இதை வந்து வ- ஒரு ஆறு ஏழு மாதங்களாவே அந்த இடைநிலை ஆசிரியர்கள் வந்து போராடிட்டு தான் இருக்காங்க. அஹ் அடிக்கடி இங்க வருவாங்க, பள்ளிக்கல்வித்துறை வளாகத்துக்கு வருவாங்க, வந்து அங்க போராடுவாங்க. இப்ப மூன்று நாட்களா உண்ணாவிரத போராட்டமே இருந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நேத்து நல்ல மழை, அஹ் பகல்ல வந்து வெயில் வந்து பெய் வெயில் அடிச்சிட்டு இருந்தது, அப்புறம் மழை பெய்தது. இதுலெல்லாம் கூட பொருட்படுத்தாம அவங்க அங்கதான் இருந்தாங்க. ஒரு நாலாயிரம் பேர் இந்த உண்ணாவிரத போராட்டத்துல வந்து ஈடுபட்டு இருந்தாங்க. அஹ் இன்னைக்கு வந்து ஒரு எழுபது பேர், கிட்டத்தட்ட எழுபது பேர் வந்து மயங்கி விழுந்து வாந்தி வந்து நிறைய உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க.
ம். ம்.
அஹ் நிறைய பெண்கள் வந்து பெண் ஆசிரியர்கள் வந்து குழந்தைகளோட வந்திருக்காங்க. அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது அந்த குழந்தைகள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அங்க.
ம்.
இதெல்லாம் பார்த்தும் கூட அரசு வந்து அவங்கள்ட்ட உரிய பேச்சுவார்த்தை இப்போ வரையும் நடத்தல. தொடக்க கல்வி இயக்குனர் கண்ணப்பன் மட்டும் நேற்று பேச்சுவார்த்தை நடத்தினாரு. ஆனா அதுலயுமே எந்த முன்னேற்றமும் இல்லை. இப்ப அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாருன்ட்டு ஒரு உறுதி கொடுத்துருக்காங்களே தவிர இப்போ வரையும் வரல. ஆனா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கிறது காட்சிகளை பார்க்கும்போதே தெரியுது.
ம்.
அஹ் சம ஊதியம் கொடுக்கணுங்கிறது ஒரு நியாயமான கோரிக்கை. அது திமுக வாக்குறுதியா வேற கொடுத்திருந்தாங்க. முதல்வர் வந்து நாங்க நூறு சதவீதம் வந்து நிறைவேற்றிட்டோம்னு சொன்னாரு. அதுல இது ஒண்ணு.
ம்.
அஹ் இன்னும் நிறைய இருக்கு நிறைவேற்றாம. ஆனா வந்து இது ஒண்ணு முக்கியமான பிரச்சனை இது.
ஆமா, நூறு பர்சன்ட் நிறைவேற்றிட்டாங்கன்னு சொல்றாங்க. என்னத்தை தான் நிறைவேற்றினாங்க நமக்கு வந்து தெரியவே இல்லை.
அஹ் இப்பதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த நர்ஸ்கள் ஒரு ஆயிரம் பேர் வந்து எங்களுக்கு வேலை வேணும், நீங்க வந்து வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க, அதை தான் நாங்க கேட்கறோம்னு சொன்னாங்க. அவங்களுக்கும் வந்து கொடுக்கவே இல்லை. இப்ப இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து கொடுக்கவே இல்லை. அவங்க வயிற்று அடிக்கிறதுலாம் நிச்சயம் வந்து நியாயமாவே வந்து இருக்காது.
ம்.
இன்னொரு பக்கம் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி விருதுநகருக்கெல்லாம் போயிட்டு தீப்பெட்டி தொழி தொழிற்சாலைகள்லாம் போய் பார்த்துட்டுலாம் வந்திருந்தாரு.
ம். ஓகே.
அதே மாதிரி இந்த பழம்பெரும் சுதந்திர போராட்ட வீரர் பூலித்தேவருக்கு வந்து மலரஞ்சலி செலுத்தி மரியாதைலாம் பண்ணாரு.
ம்.
அப்ப என்ன ட்வீட் வந்து போட்டிருக்காருன்னா, பூலித்தேவருக்கு மலரஞ்சலி செலுத்தி ஆங்கிலேயரை ஒவ்வொரு பாரதியரும் எதிர்க்க தூண்டிய மற்றும் விடுதலைக்காக அவர்கள் போராடவும் உத்வேகம் அளித்த அவரது பங்களிப்பு தியாகங்களை நினைவு கூர்ந்தார். பூலித்தேவனை வந்து மரியாதை செலுத்து நல்ல விஷயம்தான்.
ஆ.
அதுல இந்தியர் அப்படின்னு சொல்லக்கூடாது, இந்தியாங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, இந்தியருங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக பாரத் அதுக்கு ஆப்போசிட், அதுக்கு இது தொடர்புடைய இது என்ன பாரதியரும்னு போட்டார்.
ம்.
நல்ல வேளை பாரதியாருங்கிறது போடல.
பாரதி பாரதி யாருன்னு போடல, துணைக்கால விட்டதுனால பாரதியார்னு போட்டிருக்காரு. ஓ, இதை தான் அப்பவே சொன்னீங்களா இன்ட்ரோல, ஒரு படி மேல போயிட்டாருன்ட்டு.
ஆமாப்பா,
ஓகே, இனிமே பாரதியார்னு தான் கூப்பிடுவாரு, பாரதியார்னு தான் கூப்பிடுவாங்க,
பாரதியரும். இப்ப நம்மலாம் பாரதியருமா?
அப்படிதான் கூப்பிடுவாங்க போல. சரி, பார்ப்போம். காவேரி பிரச்சனை தொடர்ச்சியா பெருசாகிக்கிட்டே இருக்குது. நேற்று வந்து அந்த காவேரி மேலாண்மை குழு கூட்டத்துல வந்து தமிழக அதிகாரிகளுக்கும் கர்நாடக அதிகாரிகளுக்கும் மோதல் போக்கே கடைபிடிச்சாங்க ரெண்டு பேருமே. அதுல வந்து கர்நாடக அதிகாரிகள் பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க வறட்சி நிலவுது, அதனால மூவாயிரம் கன அடி திறந்து விட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காவேரி மேலாண்மை ஆணையம் சொல்லியும் நாங்க முடியாது, அது மட்டும் இல்லாம இங்க வந்து ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையே இங்க ஏற்பட்டுட்டு இருக்கு, இதனால அதனால ஒரு பத்து நாள் கேப் போடுங்க, அதுக்கப்புறம் நாங்க திறந்து விடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா காவிரி மேலாண்மை ஆணையம் கடைசி அக்டோபர் பதினைந்து வரை நீங்க திறந்து விடணும் இந்த மூவாயிரம் கன அடின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனா கர்நாடக அரசு அதை கேட்க மாட்டாங்கிறது தான் தெரியுது. தமிழ்நாடு அரசு வந்து நீங்க அங்க மட்டும் பார்க்காதீங்க, இங்கேயுமே பயிர்கள்லாம் வறண்டு போய் விவசாயிகள்லாம் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, நீங்க இருந்துட்டே இல்லைன்னு சொல்லாதீங்க, அணைகள்லாம் நீர் நீர் இருக்குது அப்படின்னு சொல்லி கோரிக்கையெல்லாம் வச்சாங்க.
ம்.
கடைசியில மூவாயிரம் கன அடிங்கிற முடிவுக்கு வ வந்தால் கூட இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கர்நாடக அரசு நாங்க உச்சநீதிமன்றத்துக்கு போக போறோம், இந்த மூவாயிரம் கன அடி நீரை திறந்து விட முடியாது அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றத்துல போய் கோரிக்கை வைப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திரும்பியும் உச்சநீதிமன்றத்துக்கு தான் போயிருக்காங்க.
ம்.
இங்கேயும் வந்து அப்படியே தான் இருக்கு. அவர் நியாயம் இல்லைங்கிறத வந்து சொல்லியிருக்காரு துணை துரைமுருகன். நியாயம் இல்லைங்கிறது தெரியுது, என்ன அழுத்தம் கொடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
இல்ல, கூட்டணியில இருந்து இதுக்கே தீர்வு காண முடியாதவங்க இவங்க வந்து ஆட்சி அமைச்சு எதுக்கு தீர்வு காணுவாங்கன்னு தானே ஒரு கேள்வி எழும் பொதுமக்களுக்கு.
ம்
அது முக்கியமா தமிழ்நாடு மக்களுக்கு அது எழுமா இல்லாதா?
ஆமா, கண்டிப்பா. ஆனா இந்த இதுல கூடிய விரைவில் ஒரு தீர்வு வேணும். ஏன்னா விவசாயிகள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்.
தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுங்க, ரெண்டு அரசும் பேசி ஏதாவது அழுத்தம் கொடுத்தாவது திமுக அரசு இதை வாங்கி தரணும்.
அதிமுகவுடைய சட்டமன்ற கொறடா எஸ்பி வேலுமணி இன்னைக்கு ஒரு போட்டோ போட்டு ஒரு ஹேஷ்டாக் வந்து போட்டிருக்காரு.
ம்.
போட்டோல வந்து ஒரு சைக்கிள்ல அதிமுக கொடியோட அப்படியே சைக்கிள் மிதிச்சுட்டு போறாரு ஒரு கும்பல்ல.
ஓ! வேற எங்கேயும் போய் சேர போறாரா? கட்சியை தூக்கிட்டு போய் வேற யாருக்கும் கொடுக்க போறாரா சைக்கிள்ல?
இல்ல ஜி கே வாசன் வீட்டுக்கு போறாரா?
அதுவும் தெரியல. சைக்கிள்ல போயிட்டு இருக்காரு.
ஆமா.
ஆ.
சரி, ஹேஷ்டாக் என்னன்னா என்றென்றும் அதிமுக காரன். இதை வந்து சில பேர் கோடோட அக்செப்டட் டிகோட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். ஓகே.
என்னன்னா வந்து அதிமுகவுடைய ஏக்நாத் ஷிண்டே தான் எஸ்பி வேலுமணி. ஏன்னா பத்து தொகுதியை கைக்குள்ள வச்சிருக்காரு. தமிழ்நாடு சட்டமன்றத்துல கோவையில எல்லா இடங்கள்லயுமே வெற்றி பெற்ற ஒரு தொகுதியில ஒண்ணுதான் கோவை.
ம்.
அதனால எஸ்பி வேலுமணி ஆல்ரெடி இந்த மத்திய அமைச்சர் கூட எல்லாம் டச்சில் தான் இருக்காரு. அவர் ஹிந்தி வேற தெரியும்.
ம்.
அதனால கூட்டி கழிச்சு பார்த்தா இவர் தான் ஏக்நாத் ஷிண்டே மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு சொல்லிட்டு இருந்தாங்களே, அது அவர் காதுக்கு போயிருக்கும் போல இருக்கு.
ஓகே.
என்றென்றும் அதிமுக காரங்கிறத போட்டிருக்காரு. ஆனா அவரு என்ன திமுக காரன் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க,
ஆனா ஆ. அவரு போட்டிருக்காரு, உறுதிப்படுத்திக்கிறாரு. நான் இருக்கேன்பா, இப்போ வரையும் இருக்கேங்கிற சொல்றாரு.
இல்ல மதிமுக காரங்கன்னு சொன்னாங்களா? அவர் அதிமுக காரர் தான், எடப்பாடியோட விசுவாசியா இல்லைங்கிறதா இப்ப இங்க கேள்வி.
ம். ஆமா.
எடப்பாடி விசுவாசின்னு போட்டிருக்க வேண்டியதான ஹேஷ்டாக்ல.
ம்.
ஆனா கொஞ்சம் ஓவர் டூவா தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆ.
நார்மலா இருக்கிறப்ப எதுவுமே தெரியாது, குற்றச்சாட்டு வைப்பாங்க, சிலர் அப்படியே கடந்து போயிடுவாங்க உண்மை இல்லைன்ட்டு. ஆனா இவர் என்ன சொல்லியிருந்தாரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, எடப்பாடி பழனிசாமி சொன்னா நான் கிணத்தோட குதிப்பேன் அப்படின்னாரு. இப்படிதான் ரெட்டை குரல் துப்பாக்கி துப்பாக்கின்னு சொல்லி
ஒருத்தர் வந்து அங்க தேனிலே உட்கார்ந்துருக்கிறாரு.
ஆஹ்
ஆனா இந்த ஏக்நாத் ஷிண்டேவும் இன்னும் விடல பாருங்க. அதுக்கப்புறம் அஜித் பவார் வந்துட்டாரு.
ஆஹ்
என்ன இப்ப வந்துகிட்டே இருக்காங்க. ஆனா ஏக்நாத் ஷிண்டே தான் அது ஒரு இதுவா இருக்காரு, ஒரு ட்ரேட்மார்க்கா.
ஆமா, எப்படின்னு எட்டப்பன் மாதிரி இப்ப ஆயிட்டாரு ஏக்நாத் ஷிண்டே.
ம். ஆனா ஒருத்தர் திமுகல ஏக்நாத் ஷிண்டே ஏக்நாத் ஷிண்டேன்னு சொன்னாங்க.
ம்,
அவர் இப்ப புழல் சிறையில இருக்காரு. அவருக்கு வேற காவலை வந்து நீட்டிச்சிருக்காங்க அடுத்த மா அக்டோபர் பதிமூணாம் தேதி வரையும்.
அப்ப இவரு ஜெயிலுக்கு போயிருவாருங்கிறியா?
இல்ல சொல்றேன், அங்க சொன்னவரு உள்ள இருக்காருன்னு சொன்னேன்.
ஆக்சுவலி பிஜேபிக்கு வந்து இவரை இடி வச்சே சொல்லியிருந்தாங்களா செந்தில் பாலாஜி கிட்ட, நீங்க பிஜேபியில சேர்றீங்களான்னு சொல்லிட்டு அவரே குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு நீதிமன்றத்துல.
ம். ஆமா.
இப்ப நிறைய வழக்குகள் வேற இருக்கு எஸ்பி வேலுமணி மேல.
இவரு
பாத்தையில ஆல்ரெடி ஒரு கட்சிக்காரர், முன்னாள் கட்சிக்காரர் ஜெயில கழுதி நின்று இருக்காரு.
ம்.
இதே மாதிரி நீங்களும் ஆசைப்படுறீங்களா இல்ல கட்சி தாவறீங்களா என்ன பண்ணுவாப்ல எஸ்பி வேலுமணி?
போயிருவாரு. அந்த சைக்கிள் அப்படியே லெப்ட் திருப்பி டி நகருக்கு விட்டுருவாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல கட்சி கொடியை மாத்திடுவாப்ல சைக்கிள்ல, போட்டோஷாப் பண்ணிடுவாங்க. அப்ப ஏஐல பண்ணலாம்ல.
ஆமா, என்ன வேணா பண்ணலாம். இன்னொரு முன்னாள் அமைச்சர், அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் கருப்பண்ணன், அவர் வந்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, எதுக்காக இந்த கூட்டணி முறிவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவங்க நம்மளோட கூட்டணியில இருப்பாங்களாம் பிஜேபி, நம்ம அவங்கள ஜெயிக்க வச்சு மோடியை பிரதமர் ஆக்கணுமா.
ம். ம். ம்.
ஆனா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்க வந்து அண்ணாமலையை முதல்வர் வேட்பாளரா அறிவிப்பாங்களாம், அதுக்கும் நம்ம ஆதரவு கொடுக்கணுமா, அதனாலதான் கூட்டணியை முறிச்சுக்கிட்டோங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம்.
ஆனா அது பேசின சில மணி நேரங்கள்லயே வந்து முனுசாமி, கே பி முனுசாமி ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
ம்.
இல்ல சில இது வந்து போடுறாங்க சோசியல் மீடியால, அதை நம்ம பார்த்தோம்னா அது நம்ம மனசுல பதிஞ்சிரும், கருப்பண்ணன் வந்து மனசுல இருந்து பேசியிருக்காரு, அவர் மனசுல அது பதிஞ்சிருச்சு போல அந்த பதிவு, அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்கிற மாதிரி போட்டிருக்காரு.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து மீண்டும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவார், இது நடக்கும் அப்படின்ட்டு இருக்காரு கே பி முனுசாமி.
ம். அதுக்கு எலெக்ஷன் நின்னு ஜெயிக்கணும்ல.
ஜெயிக்கணும்.
ஆமா, என்னன்னா எடப்பாடி பழனிசாமி மனசுலயே அது பதிஞ்சுதான் இருக்கு.
ம்.
அதனாலதான் விலகி இருக்காரு கூட்டணியில இருந்து.
ம்.
ஏன்னா அதிமுகவை நான் ஆட்சியில் உட்கார வைக்கிறது நான் கட்சி நடத்தவே கிடையாது, பிஜேபி ஆட்சியில் உட்கார வைக்கிறது தான் கட்சி நடத்துறேன்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு.
ம்.
அப்ப நான் சிஎம் கேண்டிடேட் இல்லையா அப்படின்னு தான் கொந்தளிச்சாரு அவரு. அண்ணா பேரை இழுத்தது, ஜெயலலிதா பேரை இழுத்ததெல்லாம் அவருக்கு பொரு-, பொருட்டே கிடையாது எடப்பாடி பழனிசாமிக்கு. நான் அடுத்த சிஎம் இல்லைங்கிற ஒரே காரணத்துக்கு தான் கூட்டணியிலிருந்து வெளியே வந்திருக்காரு. இன்னொன்னு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் இப்ப நடக்கும்னு நம்பிக்கிட்டு இருந்தாரு எடப்பாடி.
ம். ம்.
கடைசியில இது நடக்காது தெரிஞ்சவனே என்னப்பா எதுவுமே நம்ம நினைச்சது நடக்கவே இல்லைன்ட்டு தான் கூட்டணியிலிருந்து பிச்சுக்கிட்டாரு.
ம்.
ஓகே, ஆனா கே பி முனுசாமி இப்படி வந்து சொல்லியிருக்காரு. இதோட சி வி சண்முகம் சொன்னாதான் நாங்க நம்புவோம்.
ஏன் அவர் தான் கட் அண்ட் ரைட்டா பேசுவார்ல.
ஆமா, அதே மாதிரி என்னன்னா இப்ப இன்னொரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு.
ஆ. ஆ.
இப்ப வந்து நிறைய இடங்கள் வந்து மாவட்ட செயலர்ல உடைச்சு விட்டார்ல, நாலு தொகுதி இருக்கவங்களுக்கு ரெண்டு தொகுதி எல்லாம் பிரிச்சு வச்சிருந்தாரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
ஆனா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கவங்களுக்கு மட்டும் கை வைக்கவே இல்லையா. ஒரு தங்கமணி ஆர வச்சிருக்காரு, வேலுமணி ஆர வச்சிருக்காரு, சி வி சண்முகம் ஆர வச்சிருக்காரு. இந்த மாதிரி முக்கியமான ஆட்கள் யார்கிட்டையும் கை வைக்கவே கிடையாது.
ம்.
ஆஹ் இப்ப பிரிச்சு நிறைய பேரு நாலு தொகுதி மாவட்ட செயலாளர் இருந்தாங்க, ரெண்டு தொகுதியா மாறிட்டாங்கல்ல, அவங்களாம் இப்ப சவால் விடுறாங்க எடப்பாடிக்கு.
ம்.
நீங்க தைரியம் இருந்தா, நீங்க ஒரு ஆளுமையான தலைவரா இருந்தா அவங்க தொகுதியில அவங்களோட மாவட்ட செயலாளர்களை குறைச்சு பாருங்க பார்ப்போம் அப்படிங்கிறாங்க.
ஏற்கனவே சைக்கிள்ல ஏறிட்டாரு வேலுமணி, இப்ப குறைச்சு பார்த்தா என்ன நடக்கும்?
சைக்கிளை திருப்பிடுவாரு நீ சொன்ன மாதிரி. தமிழ்நாடு முழுக்க அந்த மழைக்காலம்ங்கிறது ஆரம்பிச்சிருக்கு. அதனால எல்லாரும் ஜாக்கிரதையா வந்து இருங்க. நேற்று வந்து சென்னையில ஒரு மணி நேரம் பலத்த மழை, மவுண்ட் ரோடு, சைதாப்பேட்டை, நந்தனம், அப்புறம் வேளச்சேரி போன்ற பகுதிகள் எல்லாமே. இந்த சைதாப்பேட்டையில் என்ன இருக்கு, அந்த மழையினால அந்த பெட்ரோல் பங்கு மேற்கூரை, அந்த மழைக்காக நிறைய பேர் அங்கதான் ஒதுங்கி நிற்பாங்க, அது வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. இடிஞ்சு விழுந்து ஒரு ஒரு பலியாக இருக்காரு, பத்துக்கும் மேற்பட்டவங்க காயம் வந்து அடைஞ்சிருக்காங்க. உடனே அந்த தொகுதியுடைய எம்எல்ஏ மாசு வந்து அவங்க ஹாஸ்பிட்டல்லாம் அனுப்பி வச்சு இப்ப அந்த, அந்த பங்கு உரிமையாளரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கேசஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க. மழைக்காலம்ங்கிறது ரொம்ப ஜாக்கிரதையா தான் வந்து இருக்கணும். அந்த கரண்ட் கம்பி பக்கத்துல வந்து நிக்கிறதுன்னு ஆரம்பிச்சு வீட்டுல சுவிட்ச் போடுறதுல இருந்து எல்லாமே ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க.
ம். ஆமா, இது ஒரு சோகமான சம்பவம். அதே மாதிரி யூபிலையுமே ஒரு சோகமான சம்பவம், ஒரு அதிர்ச்சியான சம்பவம்னு கூட சொல்லலாம். மெயின்புரி அப்படிங்கிற பகுதியில் உள்ள ராதா சுவாமின்னு ஒரு தனியார் மருத்துவமனை, அங்க பதினேழு வயது சிறுமியை வந்து காய்ச்சலுக்காக அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்க கொஞ்சம் உடம்பு சரியாகிட்டே வந்திருக்கு. நேற்று வந்து ஒரு ஊசி போட்டிருக்காங்க. அந்த ஊசி போட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த உடல்நிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு மாதிரி இன்னும் மோசமாக தான் போயிட்டு இருந்திருக்கு. பெற்றோர்கள் தரப்புல போய் கேட்டிருக்காங்க, என்ன ஆகுது என்ன ஆகுதுன்ட்டு. நீங்க வேற ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துக்குங்க, இங்க பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லாம அவங்க அவங்க இறந்துட்டாங்க. அந்த சிறுமி இறந்ததுக்கப்புறம் அவங்களோட உடலை கொண்டு போய் பார்க்கிங்ல வந்து போட்டுட்டு வந்திருக்கு அந்த மருத்துவமனை நிர்வாகம். இந்த கொடுமை வந்து அங்க நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்க பெட்ல வந்து பார்த்துருக்காங்க, இல்லைன்னொன்னா பார்க்கிங்ல இருக்காங்கன்னு தெரிஞ்சு அவங்க போய் பார்க்கும்போது உயிரிழந்துட்டாங்கிற விஷயம் வந்து குடும்பத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல்ல உள்ள எல்லா மருத்துவர்களும் சரி, அங்க உள்ள ஊழியர்களும் சரி தப்பிச்சு ஓடிட்டாங்க. அஹ் மருத்துவ அதிகாரி, அந்த மாவட்டத்தோட மருத்துவ அதிகாரி வந்து பார்க்கும்போது யாருமே இல்லை ஹாஸ்பிட்டல்ல. அதுக்கப்புறம் சீல் வச்சுட்டாங்க. ஒரே ஒரு பேஷண்ட் இருந்திருக்காரு, அவரை வந்து அரசு மருத்துவமனைக்கு மாத்திட்டு இங்க சீல் வச்சு லைசன்ஸை கேன்சல் பண்ணியிருக்காங்க. அஹ் இந்த அவலங்கள்லாம் வந்து தொடர்ச்சியா அங்க உள்ள இந்த மாதிரி மருத்துவமனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு.
யூபியில வந்து உயிரோடு இருக்கவங்களுக்கும் மரியாதை இல்லை, இறந்து போனாலும் மரியாதை இல்லை. என்னதான் அந்த மாநிலத்துல நடந்துட்டு இருக்குன்னு தெரியவே இல்லை.
ம்.
ம், அதே மாதிரி யூபியில இன்னொரு சம்பவம் வேற நடந்திருக்கு.
ஆமா, அம்ரோஹா அப்படிங்கிற மாவட்டத்துல உள்ள ஒரு பிரைமரி ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல உள்ள டீச்சர்கள் நாலு பேரும் வந்து இன்ஸ்டா ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ரீல்ஸ் பண்ணது மட்டும் இல்லாம அங்க வர குழந்தைகளோட பெற்றோர்கள் கிட்ட நீங்க இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த மாதிரி எங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கன்னுலாம் சொல்லியிருக்காங்க. அதுலயும் ஒரு ஒரு டீச்சர் வந்து டியூட்டி டைம்ல எப்பவுமே ரீல்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்களாம். அதை இன்னொரு டீச்சர் வந்து எடுத்து போட்டு வியூஸ் வந்து பா பாருங்க பாருங்க பெற்றோர்களை பார்க்க சொல்லுங்க, நீங்க பாருங்க, லைக் பண்ணுங்கிறத வற்புறுத்திட்டே இருந்திருக்காங்க.
ம். ம்.
இப்போ வந்து டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டை இந்த விஷயத்தை பெற்றோர்கள் தரப்புல கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. ஸோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறோம்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, ஆசிரியர் இப்படி பண்றது நிச்சயம் தவறு தான்.
பட் ம்
அதே மாதிரி இன்னொருத்தர் வேற சொல்லியிருந்தாரு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்லாம் பண்ணுங்கன்ட்டு. யாருன்னா பிரதமர் மோடி.
ஆ பிரதமர் மோடி.
நான் அவர் தவறா சொல்லலை, அவர் யூடியூபர் தான், அவர் அவரே அதை ஒத்துக்கிட்டாரு. அவர் சொன்னதான் நான் இங்க வந்து பதிவு பண்றேன்.
ம்
இன்னொன்று வந்து ஆக்டர் விஷால், நேத்து நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல, இந்த லஞ்சம் வாங்குறாங்க மும்பையில சென்சார் போர்டு அதிகாரிகள், நான் வந்து ஆறு லட்ச ரூபா பணம்லாம் கொடுத்துருந்தேன், அதை உடனே நடவடிக்கை எடுக்கணும் மும்பையில் இருக்கிற முதல்வரும் அதே மாதிரி டெல்லியில் இருக்கிற பிரதமரும் சொல்லியிருந்தார்ல, உடனே நடவடிக்கை எடுத்துட்டாங்களாம்.
ம் ம்
அதுக்கு நன்றி தெரிவிச்சு விஷால் வந்துட்டு எக்ஸ் தளத்துல நன்றி தெரிவிச்சிருக்காரு, ரெண்டு பேரையும் டேக் பண்ணி.
எங்க ஜெயில இருந்தா ஜெயில இருந்தா ஏன்னா இவர் கொடுத்தவரையும் கைது பண்ணணும்ல, நடவடிக்கை எடுத்திருந்தா.
விஷால் எதுக்கு கைது கைது பண்றாங்க?
அவர் தான் ஆறரை லட்ச ரூபா கொடுத்துருக்கேன்னு ஒத்துருக்காரு, ஒத்துக்கிறாரு. லஞ்சம் கொடுக்கறது தப்பு தானே.
தப்புதான்.
ஆ
ஆனா இது என்ன தெரியுமா பாயிண்ட், டெல்லியில ஒருத்தர் வந்து நேற்று பிரசாதம் வாங்கி சாப்பிட்டாருங்கிறதுக்காகவே அடிச்சு கொண்டிருக்காங்க.
ஆ
அதுக்கு உடனடி நடவடிக்கை நடவடிக்கை இல்லை. யூபியில மாப்பியில தொடர்ந்து இதே நடந்துட்டு இருக்கு, அதுக்கு உடனடி நடவடிக்கை இல்லை. ஒரு ஆக்டர் வீடியோல கோரிக்கை வச்சாங்கிறதுனால உடனடி நடவடிக்கையா பாத்துக்கோ, எதுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்கன்ட்டு.
ம்
நல்ல விஷயம் தான். அந்த மாதிரி ஊழல் குற்றச்சாட்டுகள் கரப்ஷன் எல்லாம் ஒழியணும், அதெல்லாம் ஓகே தான். அது அதை விட முன்னுரிமை எதுக்கு தராங்கிறத அந்த விஷயத்துல நம்மளால பார்க்க முடியுது. ஆக்சுவலி மோடியே சொல்றாங்களே, அவர் ஒரு ஆக்டர் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம் எதிர்கட்சிகள் சொல்லுவோம்.
சக ஒருத்தர் சக
ஆ சக கலைஞர் வந்து கேட்கும்போது அதை பண்ணி ஆகணும்ட்டு பண்ணிட்டாரோ அப்படின்னு அவர் ஆக்டர் நம்ம சொல்லலை, எதிர்கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க.
எல்லாம் சமாளிக்கிறவன்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த தேர்தலுக்கு வராதுங்கிறத நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். இப்ப இந்திய சட்ட ஆணையம் என்ன பண்ண போறாங்கன்னா, மக்கள்கிட்ட கருத்து கேட்பு வந்து நடத்த போறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல கொண்டு வர மாதிரிதான் இருக்கும். அந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான அந்த குழுவுமே அதுக்கான அந்த கோட்பாடுகள் செயல் திட்டங்கள்லாம் அந்த வேலையில தான் மும்முரமா இறங்கியிருக்காங்களாம்.
ம்.
மேபி வரப்போற அந்த குளிர்கால கூட்டத்தொடர்ல இதெல்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்.
ஓகே.
ஆனா சில மாநிலங்களுக்கு முன்கூட்டியே, சில மாநிலங்களுக்கு கொஞ்சம் கூட்டி குறைச்சு பண்ணிக்கலாங்கிற மாதிரிதான் சில ஆலோசனைகள்லாம் சொல்லியிருக்காங்க சட்ட ஆணையமும்.
ஓகே. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மாதிரி இன்னொரு விஷயம் வந்து அந்த மகளிர் இடஒதுக்கீடு மசோதா, முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு, அது வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல தான் வரும்னு காங்கிரஸ் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
பத்து வருஷம் முன்னாடியே கொண்டு வந்திருக்காங்கன்ட்டு.
ம்.
இப்போ அது சட்டமாயிருக்கு, ஏன்னா அப்ரூவ் பண்ணிட்டாங்க குடியரசுத் தலைவர்.
ஆனா கூட ப சிதம்பரம் என்ன சொல்றாரு, வரவே வராதுங்கிறாரு அவரு.
ம். ஓ, வரவே வராதுன்றாரா?
இப்ப காங்கிரஸ் ஆட்சி வந்தாலும் வராதுன்னு சொல்றாரோ?
இல்ல காங்கிரஸே ஆட்சிக்கு வராதுன்னு சொல்றாரா, என்ன சொல்றாருன்னு தெரியல. சரி சொல்றாரு. அதே மாதிரி இந்த காங்கிரஸ் பத்தி பேசும்போது ஒரே தேர்தல் ஒரே கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்காங்களா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்கெல்லாம் ஒன்னா நிக்க போறோம்ட்டு.
ம். ம்.
அதுல இன்னொரு பிரச்சனையும் வந்திருக்கு. என்னன்னா, ஆம் ஆத்மி தான் பஞ்சாப்ல ஆட்சியில இருக்காங்க. அங்க காங்கிரஸ் எம்எல்ஏ சுக்பி சுக்பால் சிங் அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
போதைப் பொருள் தடுப்பு பிரிவுல இருந்து தான் கைது பண்ணியிருக்காங்க. அதுல ஏதோ அவருக்கு தொடர்பு இருக்குன்னு கிடைச்ச தகவலின் பேர்ல தான் நாங்கள் கைது பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க மாநில அரசு. இதை பத்தி ஆம் ஆத்மியில வந்து ஒரு ச ஆம் ஆத்மி காங்கிரஸ் கிட்ட ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு.
ம்.
ஆம் ஆத்மியில உள்ளவங்க என்ன சொல்றாங்கன்னா, சட்டத்தின்படி தான் அந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு சொல்றாங்க.
ம். ம்.
காங்கிரஸ்ல பஞ்சாப் காங்கிரஸ்ல உள்ளவங்க இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்றாங்க. இதை பத்தி அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட கேட்டாங்க. அரெஸ்ட் பண்ணியிருக்கதா சொ பார்த்தேன், ஆனா வந்து அதை பத்தின டீட்டெயில்ஸ் என்கிட்ட இல்லை. ஆனா ஒரு விஷயத்துல வந்து பகவந்த் மான் அரசு வந்து கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க, அந்த போதைப் பொருளை தடுக்கணும் அப்படிங்கிறது. அதனால அந்த கைது நடந்திருக்கலாம். ஆனா வந்து நாங்க கடைசியா உறுதி வரையும் கடைசி வரையும் இருப்போம் உறுதியா இந்தியா கூட்டணியிலங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ இதனால என்ன பிரச்சனை வரப்போகுதுங்கிறது இனிமேல் போக போக தான் தெரியும். பட் ஆனால் அந்த பஞ்சாப்ல இப்போ சில பேர்கிட்ட பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, போதைப் பொருளுங்கிற பயன்பாடுங்கிறது மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது நினைச்சு பார்க்க முடியாத அதளவு வந்து அங்கே அதிகமாக இருக்காம் போதைப் பொருள் பயன்பாடு.
ம். ம்.
ஸோ அதை வந்து கட்டுப்படுத்தணும் கண்டிப்பாக. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து அமெரிக்கா போயிருக்காரு. அங்கே வந்து ஆண்டனி பிளிங்கன் அந்த நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சரோட ஒரு மீட்டிங்கை போட்டு பேசி முடிச்சுட்டு வெளியே வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. ப்ரெஸ் மீட்ல ஆண்டனி பிளிங்கன் என்ன சொன்னார்னா, கனடாவும் இந்தியாவும் அந்த பிரச்சனையை அவங்களுக்குள்ள பேசி தீர்ப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொன்னாரு.
ம்.
அதுக்கப்புறம் ஜெய்சங்கர் பேசும்போது, கனடா வந்து வன்முறை பயங்கரவாதத்தெல்லாம் ஊக்குவிக்க கூடாது, இப்போ அங்கே உள்ள இந்திய தூதரகத்துக்கு வெளியே வந்து காலிஸ்தான் ஆதரவு கொடிகள்லாம் பறக்க விட்டாங்க, இதெல்லாம் நீங்க அமெரிக்காவுக்கு நடந்திருந்தா நீங்க ஏத்துக்குவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வியை முன் வச்சிருந்தாரு. அதே மாதிரி வந்து அமெரிக்காலையும் சிக்காகோலாம் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. சான் பிரான்சிஸ்கோ ஒரு சில இடங்கள்ல வந்து காலிஸ்தான் ஆதரவாளர்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, அதையுமே வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ நான் எங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்குவோம், அதை பத்தி நான் வந்து இவர் ஆண்டனி பிளிங்கன்ட்டையும் விவரிச்சிருக்கேன் இந்த கனடா பிரச்சனையை பத்தின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கால வந்து இன்னொரு விஷயத்தையும் பேசியிருக்காரு.
அ ஜெய்சங்கர். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யாவோட நாங்க ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கோம் அப்படின்னு அமெரிக்கால இருந்துட்டே சொல்லியிருக்காரு.
ம்.
இந்த மாதிரி இது இப்போ
எல்லாமே அமெரிக்காவுக்கு பிடிக்காத விஷயமா பேசியிருக்காரு ஜெய்சங்கர்.
ஆமா. அதுவும் வந்து இது இப்போ உள்ளது இல்லைங்க.
ஆ?
நாங்க ஏழு டீகேட்ஸா இப்படிதான் இருக்கிறோம். சுதந்திரம் பெற்றதுல இருந்து ரஷ்யாவோட நாங்க ஒரு ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அமெரிக்கா அவங்களுக்கு எதிராக வந்து பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க உக்ரைன் மூலமா. ஸோ அங்க நின்னு சொல்லியிருக்காரு.
ம். இப்ப கனடாவுக்கு அந்த பாயிண்ட் எடுத்து கொடுத்ததே அமெரிக்கா தான்.
ம், ஆமா.
உங்க நாட்டுல வந்து இன்னொரு நாடு வந்து போட்டிருக்கியா, அது என்னன்னு பாரியான்னு டாக்குமெண்ட் கொடுத்தது அமெரிக்கா தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, ஃபைவ் ஐஸ் அந்த இன்டெலிஜென்ஸ் அமைப்பு, அதுல அமெரிக்கா தான் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, ஆனா கூட மோடிக்கு ஜெய்சங்கர்ட்ட இருந்து கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான மெசேஜ் இருக்கு.
ஆ. ம்.
பிரஸ் மீட் கொடுக்கறது அவர் கொடுத்தாரா இல்லையா?
ம். ஆமா.
மோடிக்கு வர வரையும் கொடுக்க விடல.
ஆமா, பைடனே இங்க கொடுக்க விடாம அனுப்பிச்சிட்டாங்க.
எல்லாருக்கும் ஆயிரம் ரூபா வந்துருச்சுன்னு மெசேஜ் வருது,
ஆனா எனக்கு மட்டும் ஜியோ பிளான் வேலிடிட்டி முடிய போகுதுன்னு மெசேஜ் வருது.
தொடுடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலினையும் உதயநிதியும் போட்டிருக்காங்க.
இப்படி தாண்டா எனக்கும் தொட்டுப்பாருன்னு போஸ்டர் அடிச்சானுங்கன்னு செந்தில் பாலாஜி சொல்றாராம்.
ரஜினிகாந்த் அறிக்கை விட்டு இருக்கார்.
நேத்து பிரச்சனை நடந்த சித்தார்த்துக்கு ஆதரவாவா?
இல்ல சந்திரமுகி டூ படத்துக்கு ஆதரவா விட்டிருக்கார். கலோரி எவ்வளவு இருக்குன்னு பார்த்து சாப்பிடுறது மாசத்தின் முதல் வாரத்தில்.
காசு எவ்வளோ இருக்குன்னு பார்த்து சாப்பிட்றது மாசத்தின் கடைசி வாரத்தில். மாச கடைசி
மாச கடைசி நாளைக்கு அக்டோபர் ஒண்ணு, இப்பதான் நியூ இயர் பிறந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள வந்துச்சு பாரு, பத்து மாசம் முடிய போகுது.
அக்டோபர்
என்ன பண்ணோம்?
ஷோ பண்ணோம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பிஜேபியை வீட்டுக்கு அனுப்பணும், மோடி அரசாங்கத்தை கீழே இருக்கணும்னு சொல்லிட்டு இந்தியால இதுவரை உருவாகாத ஒரு கூட்டணி உருவாகியிருக்கு. இந்தியா அப்படிங்கிற அந்த பேர்ல உருவாக்கியிருக்காங்க. அதுல முக்கியமா அங்கம் வகிக்கிற கட்சி காங்கிரஸும் வந்து திமுகவும் தான். இப்ப கா கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி, தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி. இந்த காவிரி இதுல பங்கீட்டுல பிரச்சனையா வந்து போய்கிட்டு இருக்கு. இது சுலபமா தீர்க்கக்கூடிய பிரச்சனை இல்லதான். ஆனா கூட கூட்டணியில இருந்துகிட்டு இதை கூட இவங்க சுலபமா தீர்க்க முடியலன்னா வேற ஏதாவது தீர்ப்பாங்க ஒரு கேள்வி மக்கள்கிட்ட வந்து எழுந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு விவசாயிகள் தண்ணி வரும், நம்ம வந்து பயிரை காப்பாத்திக்கலாம் நினைச்சிட்டு இருக்காங்க. பட் இது வரைக்கும் துரைமுருகன் வந்து அவங்களுக்கு மனசு இல்லை மனசு இல்லைன்னு தான் சொல்றாங்க. நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்தா கூட தண்ணி இங்க வர மாட்டேங்குது.
ம்.
அதனால தண்ணியில கண்டாங்கிற விருதே துரைமுருகனுக்கும் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் வந்து கொடுத்துடலாம். விகடன் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல முதல் கமெண்ட்லேயே இருக்கு. வேணுங்கிறவங்க வந்து பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.